எப்படி அவ ஏன் புருஷனுக்கு பொண்டாட்டியா வந்திருக்கிறவ?
வாடி என் சக்
கொஞ்சம்
வாடி என் சந்திரமுகி.
என்னது சந்திரமுகியா?
நம்ம மாமனார் உன்னை அப்படிதானே கூப்பிடுவாரு?
இதை யார் சொன்னது?
நம்ம புருஷன் தான்.
என்னது நம்ம புருஷனா?
தோ இருக்காரே என் லட்டு. சாரி, நம்ம லட்டு.
ஹலோ, அவர் பேரு பிரபு.
புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுறதெல்லாம் எங்க வம்சத்திலே கிடையாது.
ஏய், மரியாதை இங்கிருந்து வெளியே போயிடு.
அடாடாடாடா,
நான் ஏன் போகணும்? நீதான் இவரோட வாழ பிடிக்கலன்னு வெளியில போயிட்டியே.
நான் போனா உடனே நீ வந்துடுவியா?
ஆமா, ஒரு இடம் காலியா இருந்தா வரதான் செய்வாங்க.
Fill in the gap.
ஆமா மாமா,
மாமா, நான் அவர் தாலி கட்டின பொண்டாட்டி மாமா.
அதத்தான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டியே. நான் தான் அவரோட தாலி கட்டிய இப்பவும் தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி.
மாமா, என்ன மாமா அது? இவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, நீங்க பாட்டுக்கு பேசாம இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, அது நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு வந்த விளம்பரத்தை பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு பேச்சு வரல.
இவ்ளோ ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு வீட்டுக்கு பெரியவரு குத்து கல்லாட்டம் உட்கார்ந்துருக்கீங்க, கேளுங்க.
ஓ, நான் குத்துக்கல்லா உட்காந்துருக்கேன்னு நீ சொல்ற, அப்போ நான் உயிரோடு இருக்கேன்னு நீ ஒத்துக்கிட்ட, சந்தோஷம்.
பா, விளையாடாதீங்கப்பா, இங்க சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கு.
டேய், உன்னை விட என் நிலைமை ரொம்ப சங்கடமா இருக்குடா. அவ பிரபு இடுப்புல இருக்கிற மச்சம் வரைக்கும் சொல்றாமா.
இத்தனை நாள் இவரோட குடும்பம் நடத்திருக்க. ஏய் தள்ளு, எங்க அந்த மச்சம் காமிங்க, எங்க?
ஏ கங்கா, இப்ப என்ன மச்சமா முக்கியம்? ஏ, இப்பவே போலீஸ் கால் பண்ணி உன்னை உள்ள தள்ளுறேன் பாரு.
போலீஸ்க்கு போறியா? லா தெரியுமா உனக்கு?
இந்த வீட்லயே எல்லா லாவும் இருக்கேம்மா. நான் ஃபாதர் இன் லா, அவன் பிரதர் இன் லா, அவன் சிஸ்டர் இன் லா, நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய டாட்டர் இன் லாஸ்.
ஐயோ மாமா, இவ அந்த லாவ சொல்லல.
ஓ, அந்த லாவா? அட பாவி, டேய், 5 வருஷம் 10 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்களேடா.
10 வருஷம் இவர் உள்ள போயிட்டா நான் என்ன பண்றது?
நீ தான் இந்த வீடே வேண்டான்னு உன் அம்மா வீட்டுக்கு போயிட்ட. வந்ததுதான் வந்துட்ட. டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு போ.